என்ன பெத்த தாயே, எதுக்கு என்ன பெத்தாயே? உலகில் என்னால் வாழ முடியல, தாயால நினைச்சு என்னால வாழ முடியல. அம்மா, நீ ஒரு வார்த்தை சொன்ன, டே நீ செத்து போனா உனக்கு பணம் காசு வேணும்னு சொன்ன. 4 பேர் தூக்கிட்டு போனா அவங்களுக்கு செலவுக்கு பணம் வேணும்னு சொன்னேன். அதை நம்பித்தாம்மா நானு பணம் காசு சேர்த்தி வச்சேன். என் பேர்ல போட்டா நீ செத்து போயிட்டா யாரா கையெழுத்து போட்டு எடுக்கிறாங்கன்னு சொல்லி என் பொண்டாட்டி பேர்ல நான் பேங்கில் பணம் போட்டம்மா. கடைசியில 2 வருஷம் நான் பணம் போட்டேன் அம்மா. அவ அக்கௌண்ட்ல பணம் இல்லைன்னு என்னை வீட்டை விட்டு துரத்திட்டாம்மா, என்னை வீட்டை விட்டு துரத்திட்டா அம்மா. இப்போ நான் எங்கே போகிறதுன்னு தெரியாம, திக்கு தெரியாம நான் வாழ்ந்துட்டு வர்றேம்மா. அம்மா, நீ வந்து என்னை கூட்டிட்டு போம்மா, என்னை கூட்டிட்டு போம்மா. உலகத்தில் தாய் தகப்பனை மதிச்சு வாழணும், இல்லைன்னா உனக்கு அப்புறம் எனக்கு இதே நிலைமை தான். அம்மா, என்னை கூட்டிட்டு போயிருமா, என்னை கூட்டிட்டு போயிருமா, என்னை கூட்டிட்டு போயிரு. பணம் என்னடா பணம் பணம், குணம் தானடா நிரந்தரம், அது என்னிடத்தில் இல்லாததா? பணம் பணம் பணம், பணம் மனிதனுக்கு தேவைதான், ஆனா குணமும் நிறைய வேணும். மனிதனை மதிச்சு வாழ கத்துக்கங்க ஐயா. பெரியவங்களை கைவிட்டுறாதீங்க. என்ன மாதிரி இருக்கிறவங்கள பெரியவங்களை கைவிட்டுறாதீங்க ஐயா, கைவிட்டுறாதீங்க.